காய்ஸ், இந்த பாருங்க பணம் இருக்குது பார்த்தீங்களா? முதலாளி போயிட்டு சாப்பாடு வேண்டாம்.
பாருங்க, டெலிவரி பாய் நிற்கிறாரு. அவர் சேஃப்டிக்காண்டி பின்னாடி கேமரா வச்சிருக்காரு. காய்ஸ், இதான் சாப்பாடு இப்போ கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்க. ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ முதலாளி போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னார். போயிட்டு நான் இப்போ தான் சாப்பாடு வாங்க போகிறேன். நமக்கும் சாப்பாடு தருவாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். வந்த உடனே முதலாளி போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வா நிஜாம் அப்படின்னாங்க. 2 சகனு வாங்கிட்டு எங்களுக்கு சாப்பாடு தருவாங்க. அதில் என்ன இருக்குது எது இருக்குதுன்னு காட்டுறேன். இப்போ அவங்க கார் சாவி எடுத்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு போவோம்.
காய்ஸ், இந்த பாருங்க பணம் இருக்குது பார்த்தீங்களா? முதலாளி போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னார். அன்னைக்கு மாதிரி தான். ஸோ இன்னைக்கு போகிறேன். ஆனால் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு தெரில. ஸோ இதில் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா 150 ரியால் இருக்குது. உங்களுக்கு வாங்க, சாப்பாடு என்ன வாங்குறேன், எத்தனை செகண்ட் வாங்குறேன் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறவங்கள்ட்ட நீங்களும் பார்க்கலாம். ஸோ நான் அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு போகணும். காசு வச்சு இடம் இல்லைங்க, சரியான சூடாக இருக்குது. குளிர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சா. மதியம் அடித்த வெயிலுக்கு வெளியே காரை நிறுத்திட்டேன். அதுவும் மரத்தடியில் எப்பவும் போயிட்டு நிறுத்துவேன். பார்த்தா இதில் கையை வைக்க முடியலைங்க, அவ்வளோ சூடாக இருக்குது. கிளாஸ் எல்லாம் ஃபுல்லாக டோரை லாக் பண்ணிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா காரை கழுவுனா தொடச்சேன்னா, ஸோ அதனால் ஃபுல்லாக அதில் திறந்து போட்டேன். இல்லைன்னா லைட்டாக திறந்து வச்சாவும் கொஞ்சம் அந்த மூஞ்சில் அடிக்காது அந்த ஸ்மெல்லு. சாரி ஸ்மெல்லுங்கிற அந்த ஹீட்டோட அனல்.
இங்கே பாருங்க, டெலிவரி பாய் நிற்கிறாரு. அவர் சேஃப்டிக்காண்டி பின்னாடி கேமரா வச்சிருக்காரு. செம்ம சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கு தெரியுதா கேமரா இருக்கிறது? பாருங்க, கேமரா வச்சிருக்காங்க. இது ஒரு சேஃப்டி தாங்க அந்த கேமரா இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து இடிச்சு போட்டுருவானுங்க. ஸோ அவங்க மேலே தப்பு இருக்கா யார் மேலே தப்பு இருக்குன்னு தெரியாது. ஸோ இதனால் வந்துட்டு நல்ல ஒரு பெனிஃபிட்டுங்க. ஸோ அவர் வந்துட்டு அவரோட பாதுகாப்புக்காண்டி ஒரு கேமரா. ஸோ இங்கே நிறைய பேர் இடிச்சு போட்டுவிட்டு யார் மேலே தவறு இருக்குன்னே தெரியாது. அந்த ஒரு ரீசனுக்காண்டி வச்சிருக்கானா. இல்லைன்னா இன்னொன்றுங்க, அந்த நாட்டில் வந்துட்டு சில பேர் வந்து திருடிக்கிட்டு போயிடுவாங்க பைக்கெல்லாம். வண்டி ரோட்டில் நிறுத்தி வச்சிருந்தோன்னா திருடிட்டு போயிடுவாங்க. ஸோ இதற்காக கூட இந்த கேமரா இருந்துச்சுன்னா நம்ம மொபைலே செக் பண்ணிக்கலாம், யார் எடுத்தா வச்சா அப்படிங்கிறதுலாம். ஸோ நிறைய சேஃப்டி இருக்குங்க. ஆனால் பைக்கில் சிசிடி கேமரா செம்ம வேற லெவல் தானே. இப்போ நம்ம அந்த ரோட்டில் போவோம்னா, ஸோ அந்த ரோட்டில் வந்து சிக்னல் இருக்குது, அதனால் ஏரியாக்குள்ளே வந்துடுவோம். அங்கே கேமராலாம் இருக்குது, signal camera, mobile camera. Phone பேசுகிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், வீடியோ எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த சிக்னல் நிற்கவும் தேவையில்ல, நம்ம பாட்டுக்கு இருந்தா இப்படி வந்தோமா அந்த சிக்னல் நின்று திருப்பிக்கிட்டு போகிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு அழகாக போயிடலாம். ஸோ வீடியோ இன்னைக்கு எப்படி சொல்கிறது, அவ்வளோதாங்க. பாருங்க, நம்ம இப்போ சாப்பாடு வாங்குற இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் கேமரா இருக்குது. அதனால என்னால் வீடியோ எடுக்க முடியாது. இப்போ நான் மொபைலில் வந்துட்டு கீழே இறக்கிடுவேன். உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. ஸோ இதெல்லாம் பெரிய பிரச்சனை. 150 ரியால் அபராதம் போட்டுருவானுங்க.
சரி வாங்க, இப்போ வந்துட்டு அப்படியே பியாம போகிறோம். ஸோ டிஷர்ட் எப்படிங்க இருக்குது? இந்த டிஷர்ட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 11 ரியால். நம்ம ஊர் காசுக்கு ஒரு 250 ரூபாய் வரும்.
ஸோ அர்ஜென்ட்டுக்கு போயிட்டு டிஷர்ட் எடுக்கலான்னு போனேன். ஒயிட் கலர் ரொம்ப நாள் போடணும்னு ஆசை. எல்லா டிஷர்ட்டும் போட்டானா சரி இந்த டிஷர்ட்டும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்து வந்தேன். ஸோ இதோட குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வெயிலுக்குலாம் வந்துட்டு இந்த மாதிரி டிஷர்ட் போட்டானா அனத்தாமல் இருக்கும். அதே மாதிரி உள்ளரிக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சு பஞ்சாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த டிஷர்ட் எடுத்தேன். சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன் ரோட்டை. இங்கே பாருங்கள், சவுதி அரேபியா இதெல்லாம் வீடு, இங்கிட்டு ரோடு, அந்த கேரவன் ஒன்று நிறுத்தி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க அந்த மாதிரி கேரவன்லாம். ஸோ இதை கேரவனை பார்த்தா டிவிக்கு ஞாபகம் தான் வருது. வந்துட்டோம். நான் சொன்னேனே கேமரா, இதுதான் கேமரா சிக்னல், ஓகேங்களா? சாரி, இதுதான் மொபைல் கேமரா, சீட் பெல்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு அதுதான் எடுக்கும். கடை பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது, நம்ம ரெகுலராக வர்றது தான். சூப்பராக இருக்குல்ல? அதான் செய்யலாம்.
بسرعة بسرعة قرب هذا.
قدام ورا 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 كويس. طيب شكرا. காய்ஸ் வாங்கியாச்சு. இப்போ வாங்கிட்டு நம்ம போகிறோம். ஸோ வண்டிக்குள்ளே ஏறோம். 150 ரியால் வந்துச்சு இந்த சாப்பாடுக்கு. 150 ரியால் வந்துச்சு. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ கொண்டு போய் கொடுத்தாக்கல நம்மளோட முதலாளி நமக்கு சாப்பாடு கொடுப்பாரு. நாங்கள் ஆல்ரெடி ஒயிட் ரைஸ் செஞ்சு அப்புறம் சிக்கன் கிரேவி பண்ணிட்டோம். எப்போதும் பிரியாணி செய்வோம், இன்னைக்கு கிரேவி செஞ்சிட்டோம். போன வாரம் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க நான் கிரேவி செஞ்சதை. ஆனால் சாரி பிரியாணி செஞ்சதை. இந்த வாரம் வந்து பிரியாணி செய்யலை, ஏன்னா லேட் ஆயிடுச்சு. நாங்கள் தூங்கிட்டோம். நைட்டு ஃபுல்லாக மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு தூங்கிட்டு. கண்டிப்பாக இந்த பாருங்கள், சீட் பெல்ட்டு போட்டே தீரணும், போடலை செஞ்சுருவானுங்க. கொண்டு போய் முதலாளிகிட்ட கொடுத்துட்டு நம்ம ஒரு தாம்பழத்தை கொடுக்குறோம். நம்ம தாம்பழத்தில் நமக்கு 2 பேர் இருக்கோமா, ஸோ அதனால 2 பேருக்கு சாப்பாடு வச்சு கொடுப்பாங்க. 2 பேருக்கு வாங்கி வச்சுட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, சாப்பாடு என்னென்ன இருக்குது, சிக்கன் நினைக்கிறேன். ஸோ மேபி அவங்க கொடுத்தாங்களே, அதுவும் கொஞ்சமாக சாப்பாடு தர்றது இல்லைங்க. 2 சாணு வாங்குறாங்களே, முன்னாடி 1 தான் வாங்கினாங்க. இப்போ 2 வாங்குறதுக்கான ரீசன் வந்துட்டு நாங்கள் 2 பேர் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக அவங்க சோறு அப்படியே பாதி அதில் எங்களுக்கு பாதி கொடுத்துறாங்க. ஒரு முழு கோழி அப்படியே கொடுத்துறாங்க. வேற அளவுல இருக்கும். சரி வாங்க போயிட்டு அந்த சாப்பாடை உங்களுக்கு காட்டுறேன். கைஸ் இதான் சாப்பாடு இப்போ கொடுத்தாங்க. ஸோ இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். என்னால் வீடியோ ஒழுங்காக எடுக்க முடியலை. ஸோ தர்பூசணி பாருங்கள், ரெட் கலரில் சூப்பராக இருக்குது. என்னங்க ஓகே.
கைஸ், இப்போ சாப்பாடு கொடுத்தாங்களே, நான் சாப்பாடில் என்ன இருக்குது எது இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ஸோ இந்த பாருங்க இருக்கும் என்னென்ன இருக்குன்னு. இதான் நமக்கு இப்போ கொடுத்தது, இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். மாதிரி இருக்கு. கைஸ், இப்போ பாருங்க, நம்ம கஃபில் வந்து இந்த சாப்பாடு அடுத்து தர்பூசணி கொடுத்துருக்காரு. ஸோ இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரெட் கலர் நம்ம ஊரில் முன்னாடி பஞ்சாயத்து வேறு வந்துச்சு. இதை டிஸ் பேப்பரெல்லாம் வச்சு பார்த்தானுங்க. இது நாங்கள் செஞ்ச கறி குழம்பு. இப்போ சாப்பாடை ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்க, என்ன இருக்குன்னு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பாருங்கள். வாவ் கைஸ், எவ்வளோ சோறு இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த பாருங்கள் சிக்கனு. ஸோ நாங்கள் 2 பேர் இருக்கனால இந்த பாருங்கள் முழு சிக்கனு. இந்த பாருங்கள் செம்மையாக இருக்குங்க. எப்படி கொட்டுதுன்னு பார்த்தீங்களா? இப்போ இதில் குழம்ப காட்டுறோம், நாங்கள் செஞ்ச கறியானம். இங்கே பாருங்கள், நல்ல சிக்கனுங்க, நல்லா மணக்குது. நம்ம ஊரில் மணக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க போகிறேன், ஓகேங்களா? அப்படியே இருங்க லைனில். இதில் கொஞ்சம் ஆனதை ஊற்றிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பார்க்குறோம். செம்ம சூடாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், சாப்பாடில் எவ்வளோ உருளைக்கிழங்கு, இந்த குண்டு மிளகாய், இந்த பரங்கிக்காய், முந்திரி, எல்லா காய்கறியுமே போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் போட்டு தான் இந்த சாப்பாடு செய்வாங்க. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு இது என்ன சாப்பாடுன்னு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் என்னோடய கஃபீலு ரெகுலராக இந்த சாப்பாடு தான் சாப்பிட்றாரு. இப்போ மறுபடியும் சாப்பிடுவோம். நீங்களே இது மாதிரி சாப்பிட்றீங்களா? இது வாங்க, எவ்வளோ பெரிய சிக்கன். இங்கே ஒரு முழு கோழியை வாங்கி எங்களுக்கே முக்கால்வாசி கொடுத்துட்டாங்க. ஆமாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் நானே திங்க பண்ணலான்னு இருக்கேன். என் ஃப்ரெண்டுக்கும் கொடுக்கணும், அதனால பாதி தின்னுட்டு பாதி ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்கணும். ஓகே, ஸோ உங்கள் கஃபேல கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிடுறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் இது மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.